சொல்லுல்லாஹ்லி சொல்ல சொன்னாங்க அஸ்யாமுல் குரானும் எஸ்பானிலில் ஆமதிய உமல்கயாமா நாளை மறுமையிலே குரானும் ரமதானும் நோன்பும் அவனுக்கு சாட்சி கூறும் அவனுக்கு பரிந்துரை செய்யும் அல்லாஹ் இடத்திலே குரான் கூறும் யா அல்லாஹ் இவன் இரவுடைய நேரங்களில் என்னை ஓதினான் யா அல்லாஹ் இவனுடைய தூக்கத்திலிருந்து தடுத்து கொண்டு இந்த குரானை ஓதினான் என்னுடைய சாட்சியை ஏற்றுக்கொள் பரிந்துரையை ஏற்றுக்கொள் ரமதான் கூறும் நோன்பு கூறும் யா அல்லாஹ் இவன் தன்னுடைய ஆசைகளை விட்டு பகல் பொழுதுகளிலே விலகினான் தன்னுடைய உணவையும் பானத்தையும் குடிப்பதிலிருந்து தடுத்துக் கொண்டான் என்னுடைய பரிந்துரையை ஏற்றுக்கொள் அல்லாஹுடைய தூதர் முகம்மது ரசல் உல்லாஹ் சொன்னார்கள் இந்த இரண்டின் பரிந்துரையும் அங்கீகரிக்கப்படும் லா இல்லாஹா இல்ல அல்லாஹ்

வேறு யாரும் அந்த வாசலிலே நுழைய முடியாது அல்லாஹ் கேட்பான் اين الصائمون நோன்பாளிகள் எங்கே فيدخلون منه அவர்கள் நுழைவார்கள் ஃபைதா دخل اخرهم அவர்களில் இறுதியானவர் நுழைந்து விட்டால் வாசல் அடைக்கப்படும் அதற்கு பிறகு வேறு யாரும் நுழைய முடியாது அர்ரியான் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் எவ்வளவு அடுக்கிக் கொண்டே போகலாம் நாம் அடைந்திருக்கின்ற இந்த ரமதான் மாதத்துடைய சிறப்புகளை சொல்லுல்லா சொல்லுள்ள செல்ல சொன்னார்கள் இவ்வளவு சிறப்புகளை தெரிந்தோம் இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றது என்று அறிந்தோம் பாவங்களை செய்து குற்றங்களை செய்து மன்னிப்பை தேடி அல்லாவிடத்திலே திரும்புவதற்கு அல்லாஹ் ஒரு மாதத்தை வைத்திருக்கிறான் என்று அறிந்தும் ரமதான் நாசமாகட்டும் அவன் யாரை ரமதான் வந்தடைந்து அவனை விட்டு அந்த ரமதானுடைய மாதம் கடந்து செல்கிறது அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் அவன் நாசமாகட்டும் ரமதானுடைய மாதம் நன்மைகளை விரைந்து செய்யக்கூடிய மாதம் நன்மைகளை போட்டி போட்டு முன்னேறக்கூடிய மாதம் ஆனால் இந்த முஸ்லிம்களுக்கு எப்படி தெரியுமா இது ஒரு ஓய்வின் மாதம் இது ஒரு ஓய்வின் மாதம் நல்ல ரெஸ்ட் எடுக்கக்கூடிய மாதம் ஒருபோதும் அல்ல கண்ணியத்துக்குரியவர்களே ஒருபோதும் அல்ல ஏதோ நோன்பும் தொழுகையும் மட்டும் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அமல் அல்ல ஒட்டுமொத்த அபாதத்தையும் இந்த மாதத்திலே விரைந்து செய்யக்கூடிய நாட்கள் அல்லாஹு ரபுல் அலமின் கொடுத்திருப்பவை நோன்பு வச்சுட்டா எம்மலால தொழுகையும் இபாதத்தையும் சிக்கரையும் குரானுடைய திலாவத்தையும் தவிர ஹம்துல்லா அதுவே பெரிய உணக்க வழிபாடுகள் தான் அதை தவிர வேறு எதையும் செய்ய முடியாது செய்ய முடியாது ஆனால் சஹாபாக்கரிடத்தில் இருந்த தன்மையை பாருங்கள் محمد رسول الله صلى الله عليه وسلم كداره من أسبح منكم اليوم صائماً إن رأي دنيتي يار نون بالياه داره قال أبو بكر رضي الله عنه أنا يا رسول الله نانا اللّه ودي تودري فمن من منكم اليوم جنازة إن رأي دنيتي جنازة ويبندو قال أبو بكر أنا يا رسول الله نانا الله وريا تودرين فمن أطعم من اليوم مسكينا إن ريادينتي ورمسكينة كونها ولتباريان قال أبو بكرٍ أنا يا رسول الله فمن عاد من اليوم مريضة ورنولي نوي علي نانا مساري قال أبو بكرٍ أنا يا رسول الله سبحان الله رب العالمين

எட்டு வாசலின் வழியாகவும் தனித்தனியான கூட்டங்கள் அழைக்கப்படும் நோன்பின் வாசல் வழியாக நோன்பாளிகள் தொழுகையின் வாசல் வழியாக தொழுகையாளிகள் எல்லாம் கேட்டார்கள் அல்லாவுடைய தூதரை இந்த எட்டு வாசலின் வழியாகவும் யாராவது அழைக்கப்படுவார்களா எட்டு வாசலிலும் யாருடைய பெயராவது அழைக்கப்படுமா நோன்பிலும் அவர் இருப்பார் தொழுகையிலும் இருப்பார் வணக்க வழிபாட்டின் அத்துணை வகைகளிலும் அவருடைய பெயர் இருக்கும் உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் அபூபக்கர் அதிகல்லாம் நோன்பாளியாக இருந்தார்கள் ஆனால் ஒரு மிஸ்கினுக்கு உணவு அளித்தார்கள் இருந்தார்கள் ஒரு மரியதை சந்தித்து நோய் விசாரித்தார்கள் நோன்பாளியாக இருந்தார்கள் ஒரு பின்தொடர்ந்தார்கள் வழிபாடுகள் ஆனால் எமக்கு காலை சகறு வைத்தால் தூக்கம் பத்து மணி ஒன்பது மணிக்கு எழுந்திருப்போமா ஆபிஸ் செல்லுவோமா துஹருடைய தொழுகை அதற்கு பிறகு தூக்கம் எழுவார் அசருக்கு அசர தொழுவார் ஓய்வெடுப்பார் கிளம்புவார் அதற்கு பிறகு தராவிகை தொழுவார் தூங்குவார் மறுநாள் பிடித்தார் வேறு ஓய்வின் மாதமாகத்தான் இந்த ரமதானை பயன்படுத்துவார் அல்லது என்றால் இறுதி நாட்கள் வந்தால் ஷாப்பிங்கு பயன்படுத்துவார் பயன்படுத்துவார் பெருநாளைக்கு ஆடை எடுப்பதற்கு குடும்பம் முழுவதற்கும் ஆடை எழுப்பதற்கு இறுதி பச்சு அனைத்தையும் பயன்படுத்துவார் இல்ல மஷா அல்லாஹ் அல்லாஹ் அருள் செய்தவர்களை தவிராரு சிஜி பாருங்க எப்படி கழிந்தது எம்முடைய முன்னாள் முன்னால் ரமதான்கள் இந்த லமதானையும் அப்படி கழிக்க வேண்டாம் கண்ணு எச்சுக்குரியவர்களே இஷா அல்லாஹ் இஷா அல்லாஹ் இந்த ரமதான் வணக்க வழிபாட்டின் மாதமாக மாற்றுவோம் ஐமாதத்தின் மாதமாக மாற்றுவோம் தொழுகையின் மாதமாக மாற்றுவோம் நோன்பின் மாதமாக மாற்றுவோம் ஜிக்கரின் மாதமாக மாற்றுவோம் குரானின் மாதமாக மாற்றுவோம் எப்படி அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் எமக்கு கற்று தந்தார்களோ அந்த வழிகள் அனைத்திலும் எல்லா இபாதத்துகளுடைய வழிகளிலும் முன்னேறுங்கள் முன்னேறி செல்லுங்கள் நாளை மறுமையிலே உங்களுடைய பெயரும் வாசலில் இருந்து அழைக்கப்படும் இந்த வார்த்தையை கேட்பீர்கள் அந்த வாசலின் வழியாக உங்களுடைய பெயர் அழைக்கப்படும் இந்த ரமதானுடைய மாதத்தை இப்படி பயன்படுத்தினால்